ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டுடே ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒரு சின்ன வீடியோ தான் இது. ஈவினிங் வந்து தம்பி டியூஷன் இல்லை, இந்த ஸ்பெஷல் கிளாஸ் இல்லை, டியூஷன் இல்லை. ஸோ சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடான். ப்ரீ ஹாஃப் இயர்லி போயிட்டுருக்கு. வீட்டில் இருக்க இன்க்ரீடியண்ட்டை வச்சு பிள்ளைங்க வீட்டுக்கு வந்தோடனே ஈவினிங்ஸ் பசிக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வச்சு என்ன செய்யலான்ட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் அரிஞ்சிக்கிட்டேன். இது வந்து வெங்காயத்தாள், ஃப்ரிட்ஜில் மறந்து வச்சுருவோம் இல்லையா வெங்காயம், அந்த மாதிரி வந்தது தான் இது. அதை எடுத்துகிட்டு போயிட்டு என் மாமியாரும் பாப்பாவும் தோட்டத்தில் நட்டாங்க, அது வந்துருச்சு. சரி இப்போ அதையாவது அது இதுக்காவது அது யூஸ் ஆகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே நான் கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். நான் ரொம்ப ரோஸ் செடி காமிச்சோம் இல்லைங்களா, அதில் ஃபஸ்ட்டு ரோஸ் பூத்துட்டு செகண்ட் ஒரு மொட்டு வச்சு அதுவும் லைட்டாக பூத்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சில வீடியோ, இந்த வீடியோ ஃபுல்லாகவே நான் மட்டுமே தனியாக எடுத்தனால சில பல குளறுபொடிகள் இருக்கும். நான் வளர்றேன் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி, அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி அதையும் அரிஞ்சிக்கலாம். அந்த வெங்காயத்தாலையும் கட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இதில் ஃபைனலாக என்ன பண்ணியிருக்கேன்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், அந்த வெங்காயத்தாள், இது கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையுமே ஃபைனாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நம்ம ஒரு பவுலில் போட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க அத்தனையுமே நான் வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது கூட நம்மளுக்கு வேணும்னா சீஸு இல்லை பன்னீர் இந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கலாம். இப்போ நீ என்ன தாண்டி பண்ண போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா bread omelette தான் பண்ண போகிறேன். ஸோ பசங்க வந்து ஹெல்த்தியாகவும் சாப்பிட்ணும். நேற்று வந்து பஜ்ஜி போட்டு கொடுத்துட்டேன், டெய்லி ஆயில் ஃபுட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ப்ரெட்டை வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் செஞ்சுட்டேன். காரம் வேணும்னா நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் போட்டுக்கலாம். என்கிட்ட சில்லி பவுடர் இருந்தது, கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் தேவைக்கேற்ப சால்ட்டு, இதில் நீங்கள் பெப்பர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி சீஸு, கேப்சிகம், அப்படி இல்லைன்னா கார்னு, ஸ்வீட் கார்னு அந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். அப்புறம் என்ன, பிரெட் ஆம்லேட்டுக்கு தேவையே முட்டை தான். ஸோ அதையுமே எடுத்துக்கிட்டேன். அது வந்து தேவைக்கேற்ப நான் வந்து இப்போ 3 பேர் சாப்பிட போகிறாங்க. ஸோ 3 எக்குக்கு ஒரு 4 எக்கு கூட நம்ம போட்டுக்கலாம். ஸோ நான் 3 எக்கு உடச்சி ஊற்றிக்கிட்டேன். உடச்சி ஊற்றிக்கிட்டு அவங்கள இடத்துக்கே அனுப்பிடலாம். இல்லைன்னா கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தால் அங்கே வந்து கவுண்டர் டாப்லேயே இன்றைக்கி அது ஆம்லேட் ஆகிருக்கும். ஸோ அந்த பவுலில் போட்டு இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த பவுல் வந்து எனக்கு ஏற்ற மாதிரி அதுவும் கோஆப்ரேட் பண்ணுது, சுற்றி சுற்றி கலக்கிறன்ற மாதிரி சுற்றி சுற்றி காட்டுது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அது கூட கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். யார் நீ அப்படின்னு கேட்காதீங்க, டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நான் ஃபீல் பண்ணேன். இதில் நான் எதுவுமே டேஸ்ட் பண்ணலை, ஏன்னா யாருமே வீட்டில் இல்லை, நான் இதை சாப்பிட மாட்டேன்றனால அப்ராக்சிமேட்டாக ஏதோ குத்து மதிப்பாக எல்லாத்தையும் உள்ளே போட்டு வச்சுருக்கேன். லைட்டாக லாஸ்ட்டாக சொன்ன மாதிரி சுகர் ஆட் பண்ணி அதையும் நல்லா பீட் பண்ணிக்கிறேன். பீட் பண்ணி அந்த நுரை பார்த்திங்களா எப்படி ப்ளஃபியாக வந்திருக்குன்ட்டு. ஸோ இதுக்கப்புறம் வந்து காலிங் பெல் அடித்தாச்சு. பசங்க வந்து ஸ்கூல்லேருந்து வந்தாச்சு.
ஸோ அவங்கள போயிட்டு டோரை ஓப்பன் பண்ணி எல்லாரையும் கூட்டிகிட்டு வரேன். அதுக்கு நடுவில் பாப்பா உள்ளே வந்தோடனே காருக்கு அடியில் ஒரு மியா இருக்குது பார்த்தீங்களா, பிளாக் கலரில் அப்படின்னு எகிரி எகிரி குதிச்சிட்டு இருந்தா. இந்த ஆம்லேட் போடுறதுக்கு, இந்த நான்வெஜ் செய்கிறதுக்கெலாம் நான் தனியாக வந்து ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். ஸோ அதை வாஷ் பண்ணி அடுப்பில் வச்சு அதை ஆன் பண்ணியாச்சு. அப்புறம் இந்த தோசை திருப்பியும் அதுக்குமே தனி தான். ஸோ எல்லாத்தையுமே பண்ணால் அவங்க டேடி வந்து நான் பண்ணுறேன் நீ வாமா அப்படின்னு சொல்லிட்டாரு. ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் ப்ரெட்டை உள்ளே போடணுமா வெளியே போடணுமா, ப்ரெட்டை போட்டு அது மேலே போடணுமா, இல்லை டிப் பண்ணிவிட்டு ஸ்பூன் ஏற்று ஊற்றணுமா, 1000 கொஸ்டின்னு. தயவு செஞ்சு நான் போடுறேன்னா இல்லை இல்லை நானே போடுறேன் நீ சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக ப்ரெட் ஆம்லேட்டும் போட்டாருங்க. ஃபஸ்ட்டு அது உள்ளே டிப் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அது மேலே கொஞ்சம் அப்படியே லைட்டே அப்ளை பண்ணிக்கிட்டாங்க. உங்ககிட்ட சீஸ் இருந்ததுன்னா அந்த ப்ரெட்டை சுற்றி போட்டுக்கலாம், ஆயில் வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை நெய் இருந்தால் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து எப்படி வேணுமோ அதுக்கு மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் திருப்பி போகிறது பெரிய டாஸ்க்காக இருந்தது அவருக்கு. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக அதுவுமே போட்டாச்சு. அப்புறம் அது மேலே கொஞ்சம் நான் போடுறேன் அப்படின்னு சொன்னார். சரி போடுங்க, ஆனால் திருப்பி போடணும், அதுவும் வேகாது அப்படின்னு சொன்னதுனால போட்டு அதையுமே எடுத்தாச்சு. ஃபைனலாக bread omelette செம்ம டேஸ்டியாக வந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.